ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, லாஸ்ட் வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோக்கு முந்தின வீடியோ, அதாவது வந்து இலவச விவசாய மின் இணைப்பு வந்து 30/5/2022 தேதிக்குள்ளே தயார் நிலை பதிவேட்டில் கையெழுத்து போட்டிருக்கவங்களுக்கு மின் இணைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன மாற்றம் அப்படின்னா வந்து அந்த cut off date வந்து குறைச்சிட்டாங்க. 31/5/2022ங்கிறத வந்து 9/5/2022 குறைச்சிட்டாங்க. இந்த தேதிக்குள்ளே இருக்கும் நபர்கள் மட்டும் மின் இணைப்பு கிடைக்கிறதுக்கான ஆயத்த கூறுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் அந்த கம்பம் இல்லாத எம்எஸ்சி கேட்டகரின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மின் இணைப்பு கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஏரியாக்களில் கொடுத்து முடிச்சிட்டாங்க. நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு மின் இணைப்பு கொடுத்துட்டாங்களா, என்ன ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் வந்து அந்த 9/5/2022 தேதிக்குள்ளே வரீங்களா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு சின்ன அப்டேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னென்னா, இது இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமான வீடியோ. இலவச விவசாய மின் இணைப்பு 31/3/2013 நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் பதிஞ்சவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்தவங்கள 9/5/2022 வரைக்கும் மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பழைய வீடியோவில் திரும்ப ரிப்பீட் பண்ணிடுறேன், 31/5/2022 வரைக்கும் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது இப்போ குறைச்சிட்டாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்கள்கிட்ட பாஸ் பண்ண நினச்சேன். ஸோ வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது, இது வரைக்கும் இப்போ இந்த அறிவிச்சாங்க இல்லையா, இந்த ஸ்கீமில் நீங்கள் மின் இணைப்பு எதுவும் வாங்கியிருக்கீங்களா? இப்படி வாங்கியிருந்தால் உங்களுடைய பெயரும் உங்களுடைய மாவட்டத்தையும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அது வந்து பிரயோஜனமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஏரியாவில் மின் இணைப்பு கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்காக வந்து நான் அந்த மாதிரி பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேள்வி கேட்கலாம். நிறைய பேர் வந்து தட்கல் மின் இணைப்பு சம்மந்தமாக கேட்குறீங்க. தட்கல் அக்டோபர் ஓப்பன் பண்ணுறதாக எனக்கு ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் அப்படி எதுவும் தெரியல. அதனால் தட்கல் ஓப்பன் பண்ணுவாங்களா, தட்கல் மின் இணைப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது பின்வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நமக்கு கிடைக்கிற அப்டேட் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த விஷயத்தை மட்டும்தான் பதிவு பண்ணுன்றதுக்காக வந்து அதனால் சிம்பிளாக வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.